அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் vlog பார்க்கலாம். ஈவினிங் எப்படி போகுது அப்படிங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுங்களை ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அல்பேக் வந்து ரொம்ப இருக்கும். அல்பேக்கில் இந்த மாதிரி பன்னு கொடுப்பாங்க. எதுக்கு கொடுப்பாங்கன்னே தெரியாது, ஆனால் நிறைய கொடுப்பாங்க. ஸோ அது அதிகமாக இருந்துச்சு. அதை வச்சு ஒரு சிம்பிளான பர்கர் செய்வோம். அந்த பர்கரில் வந்து இவங்க கொடுக்குற சாஸு, அதில் கொடுக்குற மைனீஸு, கார்லிக்கு மைனீஸு, இது ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் லேயரை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நட்கட்ஸ் வந்து இங்கே வந்து ரொம்ப கம்மியாக தான் விற்கும். ஆறு ரியால், ஏழு ரியால், பத்து ரியால் அப்படிங்கிற மாதிரி ஆஃபரில் கிடைக்கும் போது வாங்கி வச்சுக்கிறது. ஸோ இது வந்து இப்படி ப்ரெட்டுக்குள்ளே வச்சு சாப்பிட்டா நமக்கு வந்து உண்மையாலுமே ப்ரெ பர்கர் சாப்பிட்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். இதோட வெஜிடபிள்ஸ் கூட வைக்கலாம். ஆனால் நம்ம ஆளுங்க ரெண்டு பேருமே வெஜிடபிள்ஸ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இது வந்து சிம்பிளாக வச்சு அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து இதை வந்து கொடுத்தாச்சு. இதில் வந்து நிறைய வெரைட்டி பண்ணலாம், சீஸ் கூட வச்சுக்கலாம். பட் அன்றைக்கி வீட்டில் என்ன இருந்ததோ அதை வச்சு நான் பண்ணினேன்.
அதோட ஒரு ஸ்ட்ராங்கான டீ அதையும் போட்டுட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக டீ போட்டுகிட்டு இருக்கேன். டீ போட்டு முடிச்சதுக்கப்புறமா ஆக்சுவலி நாங்கள் இங்கே வந்து எல்லாமே டைமிங் வந்து சேஞ்சஸ் ஆயிடுச்சு. இப்போ டீ குடிக்கிற டைமே பார்த்திங்கன்னா செவன் செவன் தேர்ட்டி போல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எதுவுமே லன்ச் லன்ச் டைமில் சாப்பிட்றதில்ல, டின்னர் டின்னர் டைமில் சாப்பிட்றதில்ல, தூங்குறதே ரொம்ப லேட் நைட்டு. ஸோ உங்களுக்கு வந்து என்னோடய டெய்லி ரொட்டீன் வேணும், இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த வீடியோஸ் உங்களுக்கு போடுறேன். அப்புறம் ஒரு டீயை குடித்ததுக்கப்புறம் சரி எங்கே போகலான்னு டிசைட் பண்ணிகிட்ருக்கும் போது அனஸ் சொன்னால் வாக்கிங் போகலாமா அப்படின்னு சொன்னால், சரி வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம். ஸோ வாக்கிங் வந்து மேக்ஸிமம் என்னென்னா நாங்கள் போகிறது உண்டு தான், எப்போவுமே வாக்கிங் போகிறது உண்டு தான். இப்போ ரொம்ப வெயில் ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் அதிகம் போகிறதில்ல. ஸோ ரொம்ப நாள் ஆனதுனால வாக்கிங் போகலாமா அப்படின்னு சொன்னதுனால ஸோ வாக்கிங் போனோம். வாக்கிங் வந்து ரொம்ப தூரம் இல்லை, எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். மெயின் ரோடு, அடுத்தது வாக்கிங் ரோடு, அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து என்னென்னா ஸ்போர்ட்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. One kilometre once, two kilometre ஒன்லேயே stadium இருக்குது. ஸோ அது மாதிரி எங்கள் வீட்டுக்கிட்டேயே ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியத்தை சுற்றி வந்து ரோடு மாதிரி சிமெண்ட் ரோடு மாதிரி போட்டுடுறாங்க. அதில் அப்படியே எல்லோரும் நடந்துக்கிறாங்க. நிறைய பேர் வாக் பண்ணுறாங்க. பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருக்குமே அங்கே தான். அதே போல் வாக்கிங் மிஷின், ஒர்க் அவுட் பண்ணுற மிஷின்ஸுமே சைடில் சைடில் இருக்குது. அதுலேயுமே வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுலாம் இருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேடியம். இது வந்து பிக் கிரவுண்ட், நல்ல பெரிய கிரவுண்ட் இது. இதில் லேடிஸு, மேல், ஃபீமேல் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது தனித்தனியாக. த்ரோ பால், கிரிக்கெட்டு எல்லாமே இதிலே உள்ளே பண்ணுற மாதிரி. அதை சுற்றி தான் இந்த வாக்கிங் ஏரியா மாதிரி போட்டிருக்காங்க. வெளியே வந்து இந்த மாதிரி மிஷின் இது நிற இது வந்து எப்படின்னா அந்த நாலு சைட்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. நிறையா ஸ்டூல்ஸ்லாம் உட்கார்ற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி நிறைய பேர் இங்கே வராங்க. வண்டி எடுத்துகிட்டு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்கறது, இந்த மாதிரி மோட்டார், அந்த ஸ்கேட்டிங் மோட்டார் அதை வச்சு யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்காங்க நிறைய பேர். அதே போல் இது ஒர்க் அவுட் பண்ணிக்கிறாங்க. அங்கே கூட நிறைய பசங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பசங்க, பெரியவங்க எல்லாமே பால் விளாட்றது. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பார்த்துட்டு கிளம்பியாச்சு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற அரபி வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வெளியே வந்து இந்த மாதிரி தூண் மாதிரி கட்டி மேலே விளக்கு வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அது ஏன் வச்சுருக்காங்கன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க நம்ம நெய்பர்ஸ் பசங்க வந்து நீங்கள் என்னை விட்டுட்டு போனீங்களா, நாங்கள் உங்களோட விளையாடி தான் ஆவோம்னு சொல்லிட்டு வந்து க்ளே வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பசங்களும் ஊருக்கு கிளம்புறாங்க. அவங்க ஒன் இயர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீக்லாம் அவங்க ஊரில் அஜிரியாவில் இருப்பாங்க. ஸோ அண்ணனுக்கு இவங்க இருக்கிற வரையும் கொஞ்சம் நல்லா இருந்தது. சண்டை போட்டுக்குவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் விளையாடவும் செய்வாங்க. சேர்ந்து சேர்ந்து விளையாடுவாங்க. டாய்ஸ் எடுக்கும்போது சண்டை போட்டுக்குவாங்க. இந்த பசங்களையும் ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ஊருக்கு போக போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த க்ளே வச்சு விளையாடிக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இவங்களும் தான் வாக்கிங் வரேன்னு சொல்ல கேட்டிருந்தேன், வாக்கிங் வரீங்களான்னு. இவங்களுக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்கிறனால ரொம்ப ரெட்டிஷ் ஆகிடும், அதனால் இன் இன்னைக்கு வரல அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அதனால் நானும் அனஸ் மட்டும் போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் நடந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஸோ டின்னர் டைம் ஆயிடுச்சு. டின்னர் டைமில் டின்னர் டைமை விட அதிகமாகவே ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து டுவெல் ஓ கிளாக் தான் அவங்க வீட்டுக்கே ரூம்க்கே போனாங்க, அவங்க வீட்டுக்கே போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் கொஞ்சம் இருந்தது, க்ரீன் பீஸ் இருந்துச்சு. அதை அப்படியே வந்து கிரேவி மாதிரி ஈஸியாக குயிக்காக பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் சப்பாத்தியோடு சாப்பிட்டுட்டு எங்கள் டின்னரை முடிச்சிட்டோம். இப்படி தான் அன்றைக்கி லாஸ்ட் வீடியோவுக்கு எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. Thank you so much. எல்லா வீடியோக்குமே அதே போல் ரெஸ்பான்ஸ் கொடுங்க, நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் மைனஸ் என்ன இன்னும் வேணுங்கிறதையும் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃபாயிஜா பானுங்கிறவங்க வந்து எனக்கு அப்போலேருந்தே ரொம்ப மெசேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. Thank you, thank you so much, thank you for.